ஹலோ பிரதர், வணக்கம். சகோதர சகோதரிகளே, உடன்பிறப்புகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் இனிய ஒரு காலை வணக்கம். இந்த நேரத்தில் நான் சொல்ல உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆமாம், வணக்கம் வணக்கம். சரியா, இப்போது நான் உங்களை சந்திக்க வந்ததுக்கு, சனிக்கிழமை காலை உங்களை சந்திக்க வந்ததுக்கு எனது மனம் நிறைவடைகிறது, பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. ஒரு சின்ன கருத்து, நான் பாரதி வரியில் விதை. தயவுசெய்து இந்த வீடியோ எனக்கு என்னை பற்றி மட்டமாக தாழ்த்தி போட்டாலும், இதை தெரிஞ்சதை ஓன் வாய்ஸோ இல்லை மிமிக்ரி பண்ணியோ அதை இதை பண்ணி போட்டாலும் எதுக்குமே வியூவர்ஸு போகிறதில்ல. என்ன காரணம்னு எனக்கு தெரியல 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 தெரியல. ஐயோ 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 ஐயோ. அதாவது தடுமாறும் போதும் சரி, தவறி விழும் போதும் சரி, கூச்சலிடாமல் இரு. ஏனெனில் அதை கொண்டாடுறதுக்கே இங்கே பல பேர் இருக்கிறார்கள். நாம் எப்போது தவறி விழுவோம், அதை பார்த்து கொண்டாடலாம் என்று. ஆகிய காரணத்தினால் கூச்சலிடாமல் இருங்கள் என்று சொல்லி திரும்ப திரும்ப 2-3 தடவை அந்த பதிவை சொல்லிவிட்டேன். ஆழமாக உங்கள் மனதில் பதிய வேண்டும் என்பதற்காக ஒரு வரியில் சொன்னால் அது தலைவரியாக விடும் என்று, தலைப்பு செய்தியாக மாறிவிடும் என்ற காரணத்தினால் திரும்ப சொல்லிவிட்டு உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் பாரதி வரியில் விதை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.